Pongal தின சிறப்புக்காக வேண்டி இந்த நம்மளுடைய தமிழ்நாடு அரசு பொங்கல் கொண்டாடுறதுக்கு என்னென்ன தேவைகளோ அவ்வளவுமே சட்டப்படி அழகாவே செஞ்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு எப்போதுமே கல்வி, மருத்துவம், வேலை வாய்ப்பு எல்லாத்துலேயுமே முதலிடம் வகிக்குவாங்க. அந்த இடத்துல இப்போ பொங்கல் விஷயத்துலையும் சரி, மக்கள் கொண்டாடுறதுக்கு எல்லா தேவைகளையுமே அவங்க சிறப்பாக செஞ்சு இந்தியாவிலேயே தமிழ்நாடு ஒரு முன்னோடி என்கிறத நிரூபிச்சிட்டு இருக்கிறாங்க. நீதி கட்சி ஆரம்பித்திலிருந்து பெருந்தலைவர் காமராஜர், அறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி ஜெயலலிதா, இன்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வரைக்கும் போட்டி போட்டுக்கொண்டு ஒவ்வொரு அரசாங்கமும் என்ன செய்யறாங்க, ஆட்சியாளர்கள் வந்து தன்னால எவ்வளவு மக்களுக்கு செய்ய முடியுமோ அந்த அளவுல வந்து அழகான அந்த வேலைகளை செய்யறாங்க. மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. இந்த வருஷம் பொங்கலை வந்து உண்மையிலேயே ரொம்ப சிறப்பா பாருங்க. சலவை நோட்டு அப்படியே புது நோட்டை கொடுத்து மக்களுக்கு வந்து 3000 ரூபாய் கையில கொடுத்து பொங்கல் பானை பொங்குறதுக்கு கரும்பு, சீனி, பச்சரிசி, அது மட்டும் இல்லாம வேஷ்டி, சேலை எல்லாமே கொடுத்து அடித்தட்டு மக்கள் எல்லாருமே சந்தோஷமா இருக்கக்கூடிய அந்த வேலைகளை வந்து இந்த அரசாங்கம் நல்லபடியா செஞ்சுட்டு இருக்கு. நம்மளே பார்க்கிறோம் பாருங்க, அந்த வேலை பார்க்கக்கூடிய அந்த ஊழியர்களே சந்தோஷமா துரிதமாவே கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாலாம் நம்ம கியூல நிக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாளா பணிகள் வந்து செவ்வனே தமிழகம் ஃபுல்லா வந்து சிறப்பா அதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
சீனியும் பச்சரிசியும் தந்தாங்க.
வேற என்ன தந்தாங்க பொங்கலுக்கு?
உங்களுக்கு கரும்பு, ரூபா தந்தாங்க.
எவ்வளவு ரூபா தந்தாங்க?
3000 ரூபா. நீங்கள் கலைஞர் தராரு.
எப்படி இருக்கு?
நல்லா கொண்டாடுவோம். ரொம்ப சந்தோஷம்.
3000 காணும் தானே?
காணும். இறைவா.
பாருங்க பாருங்க, அந்த அவங்க சிரிப்பே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம அந்த பயன்பெற்ற அந்த பயனாளிகள்கிட்டையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எல்லா தரத்து மக்களுக்கும் இது கொடுக்குறாங்க. எல்லாத்துக்கும் நல்ல பயனுள்ளதாக இருக்குது. மீண்டும் இந்த ஆட்சி வரது நல்லா நன்மை செய்வோம்.
இந்த வருஷம் பொங்கலுக்கு என்னெல்லாம் கொடுத்தாங்க அவங்க தமிழக அரசு?
3000 ரூபா அந்த இது கரும்பு, அரிசி, சீனி எல்லாம் பொங்கலுக்குள்ள தேவையானது அதெல்லாம் கொடுத்தாங்க.
சீனி, பச்சரிசி, சேலை, கரும்பு 3000 ரூபா கொடுக்காங்க.
இந்த வருஷம் பொங்கல் சிறப்பாக கொண்டாடுறோம். 3000 ரூபா பரிசு தொகை தந்திருக்காங்க, ஒரு கரும்பு தந்திருக்காங்க, 1 கிலோ அரிசி, 1 கிலோ சர்க்கரை தந்திருக்காங்க.
நல்ல மாதிரி கொண்டாடுவோம். 3000 கொடுத்துருக்காங்கல்ல, அது மாதிரி சிறப்பாக கொண்டாடுவோம். வேற என்ன கொடுத்தாங்க? சேலை வெட்டி கொடுத்துருக்காங்க, சீனி, கரும்பு, அரிசி.
சந்தோஷமா கொண்டாடுவீங்க?
ஆமா, சந்தோஷம். அது வருஷம் வருஷம் நடக்கட்டும்.
பொங்கல் சிறப்பாக கொண்டாடுவீங்களா அந்த வருஷம்?
கொண்டாடுவோம்.
என்னெல்லாம் கொடுத்தாங்க?
கரும்பு, சீனி, பச்சரிசி, சேலை, ரூபா.
எவ்வளவு கொடுத்தாங்க?
3000 ரூபா.
அளவு தானே?
ஆமா.
சிறப்பாக கொண்டாடலாம் தானே?
கொண்டாடலாம்.
அதாவது மக்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க. சரியான க்ரௌடு. ஆண்கள் பெண்களுக்கு தனித்தனியாகவே அவங்க வந்து விநியோகம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே பாராட்டணும் இந்த ஊழியர்களை. ரொம்ப துரிதமாக ஒவ்வொரு ஆளுக்கும் கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்கு மேலே அவங்க எடுக்கவே இல்லை. அந்த அளவுக்கு ஸ்பீடாகவே மக்களுக்கு அந்த சேவையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
பொங்கல் வந்து மிக வெகு சிறப்பாக கொண்டாட போகிறோம். இதுக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு, முதல்வர் அவர்களுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். இதே போல் அடுத்த வருஷம் நல்லாட்சி அமைந்து இதே போல் சிறப்பாக சீர் சிறப்பாக நடத்திட எங்களுக்கு நன்றி.
<laughs>